செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக இருதய தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் மோகன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக இருதய தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் மோகன் உரையாற்றினார். அவர் பேசுகையில்,
இந்த விழிப்புணர்வின் மெயின் காரணம் எர்லியராக டிடெக்ட் பண்ணிட்டா நம்ம நிறைய இறப்புகளையும் இருதய நோயிலிருந்து மக்களையும் மீண்டெடுக்கலாம். அதே மாதிரி நம்ம மாரடைப்புக்கு உடனடியாக ஆஞ்சியோகிராம், பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி செய்யும் பொழுது அவர்கள் உடனடியாக நலம் பெற்று 3 நாட்களில் வீடு திரும்பலாம். இந்த நேரத்தில் எல்லாருக்கும் எப்படி எப்படி ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வேண்டுங்கிற எல்லா முன்னெச்சரிக்கைகளும் அவர்கள் எப்படி நடைமுறை பற்றியும் இந்த பேரணியின் மூலம் எடுத்து கூற இருக்கிறோம். இப்போ வர்றதுக்கு காரணம் ஜங்க் ஃபுட், அதாவது அவர்கள் அதிகமாக சாப்பிடும் அந்த ஹை கேலரிஸ் அண்ட் ஸ்வீட் மற்றும் கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிடுவதும், சரியான உடற்பயிற்சி இல்லாததும், அவர்களுக்கு சின்ன வயசுலேயே அவர்களுக்கு மிகுந்த மன அழுத்தம் காரணமாகவும் அவர்களுக்கு இந்த மாரடைப்பு வருகின்றது. அது வருங்காலங்களில் முன்னாடியெல்லாம் 40 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்கள தான் ஹார்ட்டை டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ ஸ்கூல்லேயே டெஸ்ட் பண்ண சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. ஸோ அதனால் ஸ்கூல் ஹெல்த்துலேயும் நாங்கள் நிறைய காலேஜஸுக்கு போய் நாங்கள் எல்லா இதிலே இந்த ஹார்ட் இதையும் நாங்கள் எல்லா பசங்களுக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்கள் செக் பண்ணுறோம். 0.27 crores ஜனங்க இறந்துக்கிட்டு வராங்க. அதை குறைப்பதற்காக இருக்காங்க. அவங்களோட நாங்கள் இணைந்து எல்லா கிராமங்களுக்கு சென்று பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம். இன்னைக்கு இந்த விழிப்புணர்வுக்காகவும் இருதய நோயின் அறிகுறிகளை பற்றியும், ஈவன் குழந்தைங்களுக்கு கூட இருதய நோய் வரலாம். சில டைமில் அவங்களுக்கு அந்த ஹார்ட்டில் இருக்கிற வால்ஸ் கூட இது பண்ணலாம். இது எல்லாமே கேத்தலாப் மூலியமாகவும் சரி பண்ண முடியும். அதாவது பெரிய அறுவை சிகிச்சையின்றி நம்ம அவங்களுக்கு நல்லது பண்ணலாம். ஸோ அதனால் இன்றைக்கி அந்த விழிப்புணர்வில் ஜனங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி சிறு வயதினருக்கு கூட வரலாம். அதை சாதாரண அஜீரண கோளாறு என்று நினைத்து விட்டு பின்னாடி பேஷண்ட்டுக்கு ரொம்ப முற்றிய நிலையில் வரப்ப உயிர் சேதம் ஏற்படுகிறது.
கேரளாவில் தேசிய அளவில் நடைபெற்ற கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளுக்கு இடையேயான தடகள விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்ற திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தடகள வீராங்கனைகள் எமது செய்தியாளரிடம் பேசுகையில்,
என் பேர் எஸ் கிருத்திகா. நான் கிளாஸ் 8 படிக்கிறேன். கேந்திரிய வித்யாலயா பொன்மலையில் படிக்கிறேன், திருச்சியில். இப்போ ஜூலை மாதம் கோயம்புத்தூரில் ரீஜனல் மீட்ஸ் எங்களுக்கு நடந்துச்சு. அப்போ நான் 200, 400, 600 ரிலே ஓடினேன். எல்லாத்துலேயுமே கோல்டு அடிச்சிட்டேன். அடுத்து அதுலேருந்து குவாலிஃபை ஆகி KV 53rd national sports மீட்டுக்கு செலக்ட் ஆகி அங்கேயும் 200, 400, 600 ரிலே ஓடினேன். அதில் 200, 400, 600ல் கோல்டும் ரிலேயில் செகண்டும் வந்துட்டு எடுத்தேன். இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண, சப்போர்ட் பண்ண எங்கள் கோச் முனியாண்டி மாஸ்டருக்கும், அப்புறம் என் பேரண்ட்ஸு, எங்கள் ஸ்கூலில், அப்புறம் என் கிரவுண்டில் எல்லாருக்குமே ரொம்ப thank you.
என் பேர் PK Bhavadharani. நான் கேந்திரிய வித்யாலயா பொன்மலையில் 10th standard படிக்கிறேன். இப்போ ஜூலை மாதம் கோயம்புத்தூரில் நடந்த ரீஜனல்ஸ் மீட்டில் வந்து 400, 800, 1500 கலந்துக்கிட்டு கோல்டு மெடல் அடித்தேன். அதில் செலக்ட் ஆகி திருவான்ட்ரமில் நடந்த நேஷ்னல்ஸ் மீட்டுக்கு வந்து 400, 800, 1500 ரிலே ஓடினேன். அதில் வந்து 800, 1500 ரிலேயில் கோல்டு மெடல் அடித்தேன். அதுக்கப்புறம் வந்து இனிமேலும் நான் இந்தியாவுக்காக விளையாட போகிறேன். இதுக்காக சப்போர்ட் பண்ண, எங்கள் இவ்வளோ தூரம் ட்ரைனிங் கொடுத்த எங்கள் முனியாண்டி மாஸ்டர், சப்போர்ட் பண்ண, என்கரேஜ் பண்ண பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே thank you. 200 பேருக்கு மேலே வந்து நேஷ்னல்ஸில் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் பொசிஷன் அடித்தது வரைக்கும் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்கரேஜ் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மெடல்லாம் வாங்குறது. இதான் வந்து நேஷ்னல்ஸில் ஃபஸ்ட் டைம் போனேன். ஃபஸ்ட் டைமும் மெடல் வந்துருச்சு. இனிமேலும் நான் போகணும், முன்னாடி போயிட்டு ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்காக கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுப்பேன்.
அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கோவிந்தபுரம் ஊராட்சியில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக திடக்கழிவு மேலாண்மையின் கீழ் மண்புழு உரம் தயாரிப்பதன் மூலம் ஊராட்சிக்கு கூடுதல் வருமானத்தை தூய்மைப் பணியாளர்கள் ஈட்டித் தருவது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சுத்தம் சோறு போடும், கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பன போன்ற பல மொழிகள் சுத்தத்தின் அவசியத்தை உணர்த்துகிறது. எனவேதான் தூய்மை இந்தியா திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் இந்தியாவில் திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாத நிலையை உருவாக்கும் வகையில் இல்லந்தோறும் கழிவறை கட்டும் திட்டம் தீவிரப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு வரும் அக்டோபர் 2ஆம் தேதியுடன் 10 ஆண்டுகள் முடிவடைவதையொட்டி தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியான தூய்மையே சேவை பிரச்சாரம் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரம் ஊராட்சியில் துப்புரவு பணியாளர்களின் அர்ப்பணிப்பான சேவையினால் தூய்மையே சேவை சாத்தியமாக்கப்பட்டுள்ளது. இந்த ஊராட்சியில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் தெருக்கள், பள்ளிக்கூடங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால்களை சுத்தம் செய்து மக்களுக்கு எவ்வித நோயும் ஏற்படாத வகையில் கிராமத்தை தூய்மையாக்கி வருகின்றனர். மேலும் வீடுகள் தோறும் மக்கும் மக்காத குப்பைகளை சேகரித்து அதனை தரம் பிரித்து மக்கும் குப்பைகளை குப்பை தொட்டியில் சேமித்து வைக்கின்றனர். இதனையடுத்து மக்கிய குப்பைகளை சலித்து ஊராட்சியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மண்புழு உரம் தயாரிக்கும் தொட்டியில் சேமித்து மண்புழு உரத்தை தயாரிக்கின்றனர். இவ்வாறு தயாரிக்கப்படும் மண்புழு உரம் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் இதுவரை ஊராட்சிக்கு சுமார் 20,000 ரூபாய் வரை வருமானம் கிடைத்துள்ளதாக மகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர் துப்புரவு பணியாளர்கள் எனப்படுகின்ற துப்புரவு காவலர்கள்.
குப்பையை எடுத்துகிட்டு வந்து தரம் பிரிக்கிற கொட்டாயில் போட்டு 3 விதமாக தரம் பிரிப்பாங்க.
ஒன்று மக்கும் குப்பை, மக்கா குப்பை, பிளாஸ்டிக் மூணும் தரம் பிரிச்சிருவாங்க. மக்கிற குப்பையை மக்க வச்சு அது மக்கினதுக்கு அப்புறம் சலிச்சு அந்த உரத்தை கொண்டு வந்து மண்புழு கொட்டாயில் போட்டு மண்புழு மூலிமா நாங்கள் உரம் தயாரிப்போம். 90 நாள் வரையும் ஆகும். அந்த மண்புழு உரம் வந்து உரமாக்கிறதுக்கு 90 நாள் ஆகும். நாங்கள் இது வரைக்கும் வந்து குறைஞ்சபட்சம் 20,000க்கு விற்றுருக்கோம். எங்களுடைய ஊராட்சி நிதியில் வந்து சேர்த்து அக்கௌண்ட்டில் போட்டிருக்கோம். விவசாய நிலங்களுக்கு பெரும்பாலும் இந்த மண்புழு உரத்தை பயன்படுத்துகிறோம் நாங்கள்.
சார், அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரம் பஞ்சாயத்து. என் பேர் பூபதி. தூய்மை காவலர் வேலை பார்க்குறேன். வீட்டுக்கு வீடு போய் மக்கும் குப்பை மக்காத குப்பையாக தனித்தனியாக பிரித்து தருமாறு சொல்லி எங்கள் மக்களும் தனித்தனியாக பிரித்து தராங்க. ஓரளவுக்கு எங்கள் ஊரும் தூய்மையாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. நாங்களும் அதை விடாமல் சுத்தமாக பிரித்து மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக, பிளாஸ்டிக் தனியாக குப்பை ஷெட்டில் போய் பிரித்து தரம் பிரித்து ஒழுங்குபடுத்தி வைக்கிறோம். எப்பொழுதும் எங்கள் கிராமம் தூய்மையாக இருக்கணுங்கிறதுக்காக முழு அர்ப்பணிப்போடு வேலை பார்க்குறோம்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு தூய்மை இந்தியா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரம் ஊராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்கள் முழு அர்ப்பணிப்புடன் தங்களது கிராமத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துள்ளனர். அது மட்டுமின்றி மண்புழு உரத்தை தயாரித்து ஊராட்சி கூடுதலான வருமானத்தையும் ஈட்டி தருகின்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தில்லி முதலமைச்சர் திருமதி அதிஷி குடியரசுத் தலைவர் மாளிகையில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். நியூயார்க்கில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற ஐநா பொதுச்சபை கூட்டத்திற்கு இடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் 75 நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் பிரதிநிதிகளை சந்தித்து பேசியதாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் G20, BRICS, BIMSTEC உள்ளிட்ட 8 முக்கிய மாநாடுகளில் பங்கேற்றதாகவும் ஐநா பொதுச்சபையில் உரையாற்றியதையும் டாக்டர் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது மிகவும் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடையும் வகையில் ராணுவம் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய திரைத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்றும் இத்துறையில் அவர் ஆற்றிய பங்கிற்கு இந்த விருது ஒரு எடுத்துக்காட்டு என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். 2023-24 நிதியாண்டுக்கான தணிக்கை அறிக்கைகளை அனுப்புவதற்கான காலவரம்பு அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.